எப்போ மார்க்கெட் போனாலும் சரி இந்த கீரை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த அந்தமான்ல கீரை எங்க ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும், எப்ப கிடைக்கும்னு யாருக்காவது தெரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லிட்டு போங்கப்பா. ஒரு 10 நாளைக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொஞ்சோண்டு காய்கறி, இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்க என்ன ரேட்ல காய்கறிலாம் நீங்க வாங்குறீங்கன்னு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு என்ன ரேட்ல வாங்கியிருந்தேன்னா 3 கிலோ தக்காளி 200 ரூபாய், 2 கிலோ பெரிய வெங்காயம் 100 ரூபாய். இந்த கேரட், பீன்ஸ், பீட்ரூட் இது 3 சேர்த்து ஜஸ்ட் 150 ருபீஸ் தான். அப்புறம் இந்த பச்சை மிளகா 30 ரூபாய், இந்த 3 சேர்த்து 70 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். புதினா 30, கொத்தமல்லி 30, கருவேப்பிலை 10. இதுல என்ன கொடுமைனா நம்ம இவ்வளவு ரேட்டுக்கு இங்க வாங்குறது கூட பெருசா ஒன்றும் தெரியாது. ஊர்ல அம்மாட்ட பேசிட்டு இருக்கும்போது அம்மா தக்காளி இங்க 200 ரூபாய்க்கு வாங்கினமான்னு சொல்லும்போது என்னடி சொல்ற, நான் 4 கிலோ தக்காளி இங்க 50 ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லுவாங்க பாருங்க. Epdithano Therila✨. இப்போலாம் இங்க வந்ததுல இருந்தே ஊர்ல யார்ட்டையாவது நார்மலா பேசுறதை விட அங்கேக்கும் இங்கேக்கும் இந்த காய்கறியோட விலை, பொருளோட விலை நிலவரம்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் மெயின் வேலையா இருக்கு. வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் கழுவி எடுத்து காய வச்சு மறுபடியும் அதை அதோட பாக்ஸ்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல எடுத்து அரேஞ்ச் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது. இதுக்கடுத்து தான் லஞ்சுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.